அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி அருள் திரு பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி தொண்ணூற்றி ஓராவது பாடல். மா தேவி எங்கள் மலைமங்கை என் அம்மை மென் மலர் கைகளால் வருடும் பதம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான திருவடி புகழ்ச்சி பாடல். இதனுடைய உரை விளக்கம். இது முதல் திருவடியை அடுத்து முன்னின்று நேர்முகமாக போற்றும் விளக்கம் வருகின்றது. இங்கு திருமுன் இருந்து போற்றும் தருணம் பழைய தத்துவ கற்பனை உண்மைகள் பளிச்சிட்டு மறைகின்றன. நிலை கொள்வது திருவடி ஒன்றாகும். இந்த பதஜோதியின் அருள்தான் நம்மை ஈன்ற தாயா. இது என் அம்மை எனப்படுகின்றது. இவ்வருள் அன்னை உலகமெல்லாம் நிறைந்த ஜோதிமலையின் கூறாம். இதுவே எங்கள் மாதேவி மலைமங்கை எனப்பட்டு உள்ளது. அந்த அன்னை அருளே நம் அறிவென்னும் மென் மலர் கரமாகி மென்மையாக திருவடியை உணர்த்துகின்றது. இச்செய்தி எவ்வளவு நயமாகவும் தெளிவாகவும் என் அன் என் அம்மை மென் மலர் கையால் வருடும் பதம் என்று குறிக்கப்பெற்றுள்ளது. இப்படியாக விளங்கும் உண்மை பொருளை நேரடியாய் கண்டு அனுப அனுபவியாமல் ஏதோ ஏதோ கற்பனை பண்ணிக்கொண்டு பல்வேறு நூல்களில் ஆதாரங்களை தேடிக்கொண்டு வந்து காட்டி பொருள் விளக்கம் செய்வது எதுபோல் எனில், வண்ண தோற்ற காட்சியை கண்டு மகிழும் ஆட்சி. கண் பார்வை பெறாத ஒருவனுக்கு நிறங்களையும் அவற்றின் அழகமை கோலங்களையும் பற்றி.